அனைவருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு 10 வருஷத்துலேருந்து 20 வருஷத்துக்குள்ளார ஒரு 100 மடங்கு வளரணும். அதாவது ஒரு 10 லட்சமாக வளரக்கூடிய பங்குகளை கண்டுபிடிப்பது எப்படி என்றது கிறிஸ்டோபர் மேயர் எழுதிய புத்தகத்திலிருந்து 5 முக்கியமான பாயிண்ட்ஸுகளை பார்த்து அதில் 90% பொருந்தக்கூடிய பங்குகளை கண்டுபிடித்து நான் இன்வெஸ்ட் செய்து வருகிறேன் என்று கூறியிருந்தேன். இது வந்து பாகம் 1லேருந்து 8 வரைக்கும் நீங்கள் இதை கவனமாக பார்த்தீங்கன்னா தான் இந்த 9வது பாகம் புரியும். எனவே நீங்கள் பழைய வீடியோக்களை பாருங்கள். அதே சமயத்தில் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10வது ஷேராக வச்சிங்க. ஏற்கனவே ஒரு 9 ஷேர்களை நான் இன்வெஸ்ட் செய்து வைத்திருக்கிறேன் என்று என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் வைத்திருக்கிற அந்த 9 பங்குகளையும் நான் குறிப்பிட்டுள்ளேன். அது வந்து நான் என்னுடைய அபிப்பிராயம் ஒரு மல்டிபேக்கராக மாறும் என பல ஆய்வுகளை செஞ்சு வைத்திருக்கிறேன். இது வந்து ஒரு 10வது பங்காக L&T technology என்ற பங்கினுடைய தொழில் என்ன, அதனுடைய ஃபண்டமெண்டல் என்ன, அதனுடைய Q2 result எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. காசு வாங்கிக்கொண்டு எந்த ஷேரையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. பெய்ட் ப்ரொமோஷன் எதுவும் நடத்துவதில்லை. அதே சமயத்தில் இது ஃபுல்லாகவே ஒரு டெக்னிக்கல் எஜுகேஷன் பர்பஸ் தான். அதனால் நீங்கள் வந்து இதை ஒரு பல தகவல்களை தெரிந்து கொண்டு நீங்கள் சுய ஆய்வு செய்து பங்குகளை தேர்ந்தெடுத்து வாங்குங்க. அதுதான் ஒரு சால சிறந்ததாக இருக்கும். இப்போ L&T டெக்னாலஜிங்கிறது L&T நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமாகும். இது வந்து மக்களுக்கு மிக அறிமுகமான கம்பெனி. ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஓனர் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் நாம் பார்த்து வர ஒரு மல்டி பேக்கர் ஷேரில் இந்த நம்பகத்தன்மை உள்ள ஓனர் இருக்கணும். அதே சமயத்தில் அந்த ஓனரே வந்து ஆப்ரேட்டராகவும் இருக்கணும், அவங்க ப்ரொமோட்டராக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து தீவிரமாக செயல்படுத்தி அந்த பங்கு விலையை ஏற்றி வருவார்கள். ப்ராஃபிட்டு ரெவன்யூ இது வருஷம் வருஷம் ஏறினாவே அதனுடைய பங்கு விலை ஏறி வந்துவிடும். இதுதான் வந்து ஃபண்டமெண்டலாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதனுடைய கம்பெனியுடைய தொழில் பார்த்தீங்கன்னா pure play engineering and R&D சேவைகளை செய்து வருகிறது. மொபிலிட்டி, சஸ்டைனபிலிட்டி, ஹைடெக் இப்படி 3 பிரிவுகளில் இவங்க சேவை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். சாஃப்ட்வேர் டிஃபைன்டு வெஹிக்கிள், EV போன்றவற்றிற்கு முக்கிய பயன்பாடுகளை கொடுத்து இது தொழில் செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய நிதி வளர்ச்சி பார்த்தீங்கன்னா வருவாய் வளர்ச்சி இப்போ ஒரு 5% தான் இருக்குது. எபிட்டா மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 16.9% உள்ளது. மிகப்பெரிய யுஎஸ்னுடைய 100 மில்லியன் ஒப்பந்தங்களை நிறைய கைப்பற்றி அது லாபத்தை ஈட்டி வருகிறது. ரிஸ்க்கு பார்த்தீங்கன்னா உலகளாவிய அளவில் ஐடி செக்டரு மந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். போட்டி அதிகம் உள்ளது. இதை நான் ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்னா, இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி டெக்னாலஜிக்குன்னு தனி ஃபண்டெல்லாம் இருக்குது. அதில் வந்து ICICI Prudential technology ஃபண்டுங்கிறது 20 வருஷ அதனுடைய வளர்ச்சியை பார்த்தோம்னா அதனுடைய லாபத்தை பார்த்தீங்கன்னா 18% கூட்டு வட்டியாக கொடுத்துருக்குது. அதனால் ஒரு லாங் டேர்முக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு IT sector நல்ல லாபகரமான செக்டராக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா உலகம் முழுதும் டிஜிட்டல் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இதனுடைய ரிஸ்க்கு இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் வந்து இந்த பங்கை வந்து 5 to 10 வருடங்களுக்கு வைத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக இது ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். எல்என்டி டெக்னாலஜி பங்கு வந்து பார்த்தீங்கன்னா 29/9/2016 லிஸ்ட் ஆனது. அப்போ வந்து 860 என்ற ப்ரைஸில் தான் லிஸ்ட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 4200லேருந்து 4500 வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏறக்குறைய இப்பொழுது பார்த்தீங்கன்னா 9 வருடங்களில் 5 மடங்கு லாபம் வளர்ந்துள்ளது. எனவே இன்னும் நம்ம வளர வாய்ப்புள்ளது என்று நான் கருதுகிறேன். எல்என்டி டெக்னாலஜியுடைய dividend yield வந்து 1.35%. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 43,272 கோடி. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 574. இது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 9 மடங்கு வளர்ந்துள்ளது. இதனுடைய புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 574, ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா. செக்டார் பிஇ வந்து 55.13, share பிஇ வந்து 33.86. ஏறக்குறைய share பிஇ குறைந்துள்ளது. அதனால் ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்காக கருதுகிறேன். நெட் ப்ராஃபிட் பொறுத்தவரை சிஏஜிஆர் பொறுத்தவரை 9 ஆண்டுகளில் வந்து 16% கொடுத்துருக்குது.
இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறேன். ஆர்ஓஐ பொறுத்தவரை 25.3%, ஆர்ஓசியை பொறுத்தவரை 24%. இதுவும் ஒரு திடமான சதவீதமாகும். ஏன்னா ஃபண்டமெண்டல் பொறுத்தவரை ஆர்ஓஏ ஆர்ஓசிஏ ஒரு 15% மேலே இருந்தாவே ஓரளவுக்கு ஃபண்டமெண்டல் ஆன stock அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொள்ளலாம். எல்என்டி டெக்னாலஜியை பொறுத்தவரை எதிர்கால வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 5 பில்லியன் வருவாயை இது ஈட்டக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதனுடைய நிகர லாபம் வந்து 10 to 14.6% சிஏஜிஆராக இருக்கும் என்று கருதப்படுகிறது. எல்என்டி டெக்னாலஜி Q2 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 2573 கோடி, செப்டம்பர் 2025 2980 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். ஜூன் 2025 8866 கோடி, செப்டம்பர் 2025 2980 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். Year on year net profit September 2024 320 கோடி, செப்டம்பர் 2025 329 கோடி ஏறி உள்ளது. Okay, quarter on quarter June 2025 316 கோடி, செப்டம்பர் 2025 329 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். Year on year EPS September 2024 30.20, September 2025 31.02 ஏறி உள்ளது. Okay, quarter on quarter EPS June 2025 29.81, September 2025 31.02 ஏறி உள்ளது. இதை பொறுத்தவரை ரிசல்ட் என்னை பொறுத்தவரை ஒரு 86% நான் மார்க் கொடுப்பேன். ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. dividend வந்து 18 ரூபா கொடுத்துருக்காங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட் வந்து 27/10/2025 நீங்கள் இந்த ஷேரை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த dividend கிடைக்கும். இந்த share நல்ல ரிசல்ட்டு கொடுத்து ஏன் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடியல. share மார்க்கெட்னாவே அப்படி தான். நாம் வந்து நீண்ட காலத்துக்கு அதை வைத்திருக்கும் பொழுது தான் நாம் பலன் பெற முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இந்த ஷேரை பொறுத்தவரை இதனுடைய ஃபண்டமெண்டல் தொழில்கள்லாம் எப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த ஷேரை ஏற்கனவே ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்களா அல்லது வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ புதுசாக ஹைப்புங்கிற பட்டன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு 500 சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஹைப் பட்டனை தட்டுனீங்கன்னா என்னுடைய வீடியோவுக்கு வியூஸ் அதிகம் போய் சப்ஸ்கிரைபர் அதிகம் ஆகி ஒரு சேனல் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். டைம் இருக்கும்போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். நீங்கள் ஒரு பாசிட்டிவ் சுலோகங்களை உருவாக்கி உள் மனதில் கூறும் பொழுது உங்கள் மாத வருமானம் பெருகும். இது எப்படிங்கிறத நிறையா புக்கில் உலக தரமுள்ள புத்தகங்களை ஆய்வு செய்து உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த பாயிண்ட்ஸுகளை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் பாசிட்டிவ் சுலோகங்களை உருவாக்கி அதை உள் மனசில் கூறி பிரபஞ்சத்துக்கு அதை செலுத்தி பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த சப்போர்ட்டை உறுதியாக வழங்கும். ஏன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எல்லா மனிதர்களும் பிரபஞ்ச சக்தி இல்லாமல் வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால் அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய சக்திகளை நாம் எப்படி பெறுவது என்று அந்த புத்தகங்கள் மூலம் உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துள்ளேன். எனவே அதை பார்த்து பயன்பெறவும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.